பெஞ்சமின் நெத்தன்யாகு இந்த போரை நடத்துவதற்கே காரணம், இந்த போர் நின்றுவிடுமையானால் அவர் தன்னுடைய இஸ்ரேல் நாட்டிலேயே கைது செய்யப்படுவார் என்கின்ற ஒரு காரணத்திற்காகத்தான் எத்தனை ஆயிரம் பேரை கொன்றாலும் பரவாயில்லை என்று அவர் நடத்தி கொண்டு இருக்கிறார். நாற்பதாயிரம் பேர் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். பத்து லட்சத்திற்கும் அதிகமான மக்கள் இன்னும் ஒரு ஏர்போர்ட் அளவிற்கான இடத்தில் ஏறக்குறைய பத்து லட்சம் மக்கள் படு மோசமான சூழல்களில் வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். பல ஆயிரக்கணக்கான பேருக்கு ஒரே ஒரு டாய்லெட் என்கின்ற மோசமான ஒரு நிலை. உலகத்தில் அழிந்து போன போலியோ என்கின்ற அந்த நோய் கிருமி மீண்டும் பரவக்கூடிய ஒரு சூழல். பசி பட்டினியோடு வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய மக்கள், உலகத்திலேயே மிகவும் மோசமாக வறுமையில் வாடக்கூடிய மக்கள் இருக்கக்கூடிய ஒரு நாடாக இன்றைக்கு காசா இருந்து கொண்டிருக்கக்கூடிய விஷயத்தை உலகத்தினுடைய பொது பத்திரிகைகள் இன்னும் செய்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் இது எல்லாம் யார் கண்களிலும் தெராமல் இஸ்ரேல் என்கின்ற ஒரு நாட்டினுடைய வீர பராக்கிரமங்களை பற்றி பேசுவதில் புலங்காகிதம் அடைவார்களேயானால் நீங்கள் எப்படிப்பட்ட மனிதர்கள் என்கின்ற ஒரு கேள்வியை சாதாரணமான மக்களினுடைய உள்ளங்களில் வந்து செல்கிறது. கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, செய்தியும் சிந்தனையும் என்கின்ற இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக தினம்தோறும் பத்திரிகைகளில் வரக்கூடிய செய்திகளையும் அது குறித்த நமது பார்வையையும் பார்த்து வருகின்றோம். அந்த அடிப்படையில் கடந்த இரு நாட்களாக மிகவும் பரபரப்பாக பேசப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய விஷயம் இன்றைய நிமிடம் இந்த நொடி வரை மிகப்பெரிய அளவிற்கு ஊடக வெளிச்சத்திற்கு உள்ளாகி இருக்கக்கூடிய ஒரு செய்தியை நாம் பார்க்கவிருக்கின்றோம். இஸ்ரேல் மற்றும் ஈரானுக்கு இடையிலே மிகப்பெரிய ஒரு பதட்டமான ஒரு சூழல் என்பது உருவாகி இருக்கக்கூடிய ஒரு சூழல். இன்றைய நிலையில் இந்தியாவில் சென்செக்ஸ் என்று சொல்லக்கூடிய மும்பை பங்குச்சந்தையினுடைய குறியீடும் நிஃப்டி என்று சொல்லக்கூடிய தேசிய பங்குச்சந்தையினுடைய குறியீடும் மிகப்பெரிய அளவிற்கு பாதிப்பை சந்தித்திருக்கிறது என்கின்ற ஒரு செய்தி வந்து கொண்டு இருக்கிறது. ஏன் இப்படிப்பட்ட ஒரு சூழல் நிலவுகிறது, என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்பதை குறித்து நாம் பார்க்க கடமைப்பட்டு இருக்கின்றோம். சமீபத்தில் சில நாட்களுக்கு முன்னர் லெபனானில் இருக்கக்கூடிய ஹிஸ்புல்லா என்று சொல்லக்கூடிய ஒரு அமைப்பின் தலைவர் நஸ்ருல்லா என்று சொல்லப்படக்கூடியவர் இஸ்ரேலினுடைய தாக்குதலில் கொல்லப்பட்டதாக செய்திகள் வந்தது. அந்த செய்தி வந்த சில மணி நேரங்களில் ஒரு நாளில் ஈரானில் இருந்து பெரிய அளவிற்கான ஏவுகணை தாக்குதல்கள் இஸ்ரேலை நோக்கி சென்றடைந்தது. தன்னை எந்த சக்தியாலும் அழிக்க முடியாது, எந்த சக்தியும் அயன்டோம் என்று சொல்லக்கூடிய பாதுகாப்பு வளையத்தை தாண்டி உள்ளே வர முடியாது என்று சொல்லிக் கொண்டிருந்த இஸ்ரேலினுடைய விஷயங்களை தவிடுபொடியாக்கக்கூடிய வகையில் அந்த அயன்டோமை தாண்டி ஹைப்பர்சானிக் என்று சொல்லக்கூடிய வகையை சார்ந்த ஃபதா டூ என்று சொல்லக்கூடிய ஒரு குறிப்பிட்ட ஏவுகணை இஸ்ரேலினுடைய மிக முக்கியமான எஃப் தேர்ட்டி ஃபைவ் வகை விமானங்கள் நிறுத்தப்பட்டிருக்கக்கூடிய ஏவுதளத்தை பெரிய அளவிற்கு சேதப்படுத்தி இருக்கிறது.
நூற்றுக்கணக்கான விமானங்கள் நிறுத்தப்பட்டிருக்கக்கூடிய அந்த ஏவுகணை தளத்தில் ஹேங்கர் என்று சொல்லப்படக்கூடிய அந்த பகுதியின் கீழ் தான் நிறைய விமானங்கள் செலுத்தப்பட்டிருக்கும். அந்த ஹேங்கரின் மீது மிகப்பெரிய அளவிற்கு தாக்குதல் நடத்தப்பட்டு உள்ளிருக்கக்கூடிய விமானங்கள் சேதமடைந்து இருக்கிறது. அதிலே பல இராணுவ வீரர்கள் இறந்து போனதாகவும் செய்திகள் வருகிறது. ஆரம்பத்தில் எங்களுக்கு எந்த விதமான சேதமும் இல்லை, தொண்ணூற்றி ஐந்து சதவீதத்திற்கும் அதிகமான ஏவுகணைகள் வானிலேயே இடைமறித்து தாக்கப்பட்டது என்று ஒரு செய்தியை இஸ்ரேல் சொன்னது. இஸ்ரேலுக்கு ஒத்து உதவக்கூடிய பல ஊடகங்களும் அதை சொல்லிக்கொண்டு இருந்தன. ஆனால் இப்போது வந்திருக்கக்கூடிய செய்தி, இந்த சேட்டலைட் பிக்சரோடு பல செய்திகள் வெளியாகி இருக்கக்கூடிய ஒரு சூழலில் அந்த ஏவுகலம் என்பது மிகப்பெரிய அளவிற்கு ஒரு பாதிப்பை சந்தித்து இருக்கிறது. ஈரான் ஏவிய தொண்ணூறு சதவீதத்திற்கும் அதிகமான அந்த ஏவுகணைகள் இஸ்ரேலினுடைய இராணுவ தளங்களை மிக துல்லியமாக தாக்கியதாக பல பத்திரிகைகளில் பல ஊடகங்களில் செய்திகள் வெளியாகி கொண்டு இருக்கின்றது. இது மேலும் பதட்டத்தை அதிகப்படுத்தி இருக்கிறது. ஏனென்றால் ஈரான் என்பது அந்த பிராந்தியத்தில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு சக்தியாக இருந்து கொண்டு இருக்கிறது. பரப்பளவிலும் மிகப்பெரிய அளவிற்கும் இராணுவ பலத்திலும் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய பல நாடுகளை விட பெரிய அளவிற்கு இராணுவ பலத்தை உடைய ஒரு நாடாக இருக்கிறது. அணு ஆயுதங்களை வைத்திருப்பதற்கு வாய்ப்பு இருக்கக்கூடிய நாடு என்று சந்தேகிக்கப்படக்கூடிய ஒரு நாடாகவும் இருந்து கொண்டு இருக்கிறது. ஏறக்குறைய இரண்டாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டருக்கும் அதிகமான தூரத்தில் சென்று தாக்கக்கூடிய ஏவுகணைகளை தன்னகத்தே வைத்திருக்கக்கூடிய ஒரு நாடு, மிகப்பெரிய அளவிற்கு இராணுவ வீரர்களை தன்னிடத்திலே வைத்திருக்கக்கூடிய ஒரு நாடு. இஸ்ரேலோடு ஒப்பிடக்கூடிய வகையில் பார்க்கும்போது இராணுவ தளவாடங்கள், இராணுவ வீரர்களினுடைய எண்ணிக்கைகள் என்று அடிப்படையில் பார்த்தால் மிகப்பெரிய அளவிற்கு பலம் பொருந்திய நாடாக ஈரான் பார்க்கப்படுகிறது. ஏறக்குறைய ஈரானும் இஸ்ரேலும் சமபலம் பொருந்தியவர்கள் அல்லது இஸ்ரேலை விட ஈரான் பெரிய அளவிற்கு பலம் பொருந்தியது என்று சொல்லப்படுகிறது. இஸ்ரேல் என்கின்ற ஒரு நாட்டிற்கு அமெரிக்காவினுடைய துணை இல்லாமல் இஸ்ரேலும் ஈரானும் நேரடியாக மோதுமேயானால் இஸ்ரேல் எந்த நேரத்திலும் முழுமையாக தாக்குதலுக்குள்ளாக்கப்பட்டு மிகப்பெரிய சேதங்களை சந்திக்கும் என்கின்ற ஒரு நிலை இருப்பதாக இராணுவ விஷயங்களில் மிக முக்கியத்துவம் வாய்ந்த நபர்கள் சொல்லக்கூடிய செய்திகளை நாம் பார்க்கிறோம். இப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழலில் தன்னுடைய தோல்வியை, பாதிப்புகளை வெளியே சொல்லாமல் மறைக்கக்கூடிய ஒரு சூழலில் இஸ்ரேல் என்கின்ற நாடு இருந்து கொண்டு இருக்கிறது. லெபனானில் இருக்கக்கூடிய பல கட்டிடங்களின் மீது தாக்குதல்களை நடத்தி இருக்கிறது. அதில் லெபனானில் செயல்படக்கூடிய ஹிஸ்புல்லா அமைப்பினுடைய அந்த கம்யூனிகேஷன் என்று சொல்லக்கூடிய ஒரு துறையினுடைய ஹெட்டாக இருக்கக்கூடியவரும் கொல்லப்பட்டிருப்பதாக ஒரு செய்திகள் வருகிறது. அது இன்னும் உறுதிப்படுத்தப்படவில்லை. அதே நேரத்தில் தெற்கு லெபனானுக்குள் நுழைந்த இஸ்ரேலிய படைகளும் மிகப்பெரிய அளவுக்கு சேதங்களை சந்தித்திருப்பதாக சொல்லப்படுகிறது. தரைவழி தாக்குதலில் ஹிஸ்புல்லா அமைப்பினை சார்ந்தவர்களை பெரிய அளவில் வெற்றி கொள்ள முடியாது என்பதை இராணுவ விஷயங்களில் நிபுணத்துவம் பெற்றவர்கள் சொல்கின்றார்கள். அந்த பகுதிக்குள் நுழைந்த நான்கு மேஜர்கள், இஸ்ரேலை சார்ந்த எட்டு வீரர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். அதில் நான்கு பேர் மிகப்பெரிய அளவிற்கு பெரிய பதவிகளை சேர்ந்தவர்கள் கொல்லப்பட்டு இருக்கிறார்கள். பொதுவாக இஸ்ரேலிய இராணுவ வீரர்களை கொல்லுவது சிரமம் என்று ஒரு விஷயம் சொல்லப்படுகிறது. அவர்கள் அணிந்திருக்கக்கூடிய அந்த கவச ஆடைகள் எல்லாம் பெரிய அளவிற்கு பலம் பொருந்தியது என்று சொல்லப்படுகின்றது. அதையும் தாண்டி எட்டு இராணுவ வீரர்கள் கொல்லப்பட்டு இருக்கிறார்கள். அந்த விஷயத்திற்கு துக்கம் அனுசரிக்கக்கூடிய வகையில் ஒரு செய்தியையும் கூட பெஞ்சமின் நெத்தன்யாகு என்று சொல்லக்கூடிய அந்த இஸ்ரேலிய பிரதமர் தன்னுடைய எக்ஸ் வலைதளத்தில் பதிந்ததாக செய்திகளை பார்க்கின்றோம். இப்படி சூழல்கள் சென்று கொண்டு இருக்கிறது. அடுத்த ஒரு குறியாக சிரியாவில் இருக்கக்கூடிய ரஷ்யாவினுடைய விமான தளத்தை, ரஷ்யாவினுடைய இராணுவ தளவாடங்கள் வைத்திருக்கக்கூடிய பகுதியை இஸ்ரேல் தாக்கியதாகவும் செய்திகள் வருகிறது. இது மிகப்பெரிய அளவிற்கு ரஷ்யாவுக்கு கோபத்தை ஏற்படுத்தி இருக்கக்கூடிய ஒரு சூழல்களும் வருகிறது. ஏற்கனவே ரஷ்யா இஸ்ரேலினுடைய விஷயங்களை மிகப்பெரிய அளவிற்கு எதிர்த்து பேசியிருக்கிறது. அந்த ஹசன் நஸ்ருல்லா என்பவரை அடித்ததை கூட எதிர்த்து தன்னுடைய செய்திகளை வெளியிட்டு இருந்தது. இந்த நேரத்தில் அரபு நாட்டில் இருக்கக்கூடிய மற்ற நாடுகள் என்று அறிவிக்கப்படக்கூடிய Saudi Arabia, Iraq, Qatar, Bahrain மாதிரியான நாடுகள் பெரிய அளவிற்கு இந்த விஷயங்களில் எந்த விதமான ஒரு பதிலும் சொல்லாமல், இந்த விஷயங்களுக்கு எந்த விதமான ஒரு ரியாக்ஷனும் கொடுக்காமல் இருந்து கொண்டு இருக்கிறார்கள். சவுதி அரேபியாவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சரிடம் சமீபத்தில் கேட்ட கேள்விகளுக்கு இஸ்ரேலை குறித்து அவர் வந்து கடுமையான விஷயங்களை பேசினார். பாலஸ்தீனியர்களை குறித்து எந்த விதமான கவலையும் இல்லாமல் அவர்கள் இருக்கிறார்கள். பாலஸ்தீனிய விஷயங்களை குறித்து இஸ்ரேல் பேசுவதற்கு தயாராக இல்லாத ஒரு நேரத்தில் அவர்களை குறித்து பேசுவதற்கு எந்த விதமான தேவையும் இல்லை என்கின்ற ஒரு கருத்தை சவுதி அரேபியாவுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் வந்து பதிவு செய்திருப்பதை வந்து செய்தி சேனல்களில் நம்மளால் பார்க்க முடிகிறது. மிக முக்கியமான நிகழ்வாக வெள்ளிக்கிழமை ஜும்மாவில் இஸ்ரேலினுடைய சுப்ரீம் லீடர் என்று சொல்லப்படக்கூடிய ஆயத்துல்லா அலி காமினி என்று சொல்லப்படக்கூடிய அவர் பேசியிருக்கக்கூடிய செயல்கள் மிகப்பெரிய அளவிற்கு ஊடக வெளிச்சங்களை பெற்று இருக்கிறது. அதுல வந்து இருக்கக்கூடிய இஸ்லாமிய நாடுகள் ஒரு குடையின் கீழே வர வேண்டும் என்பது போன்ற ஒரு செய்தியை சொல்லியிருக்கிறார். ஆப்கானிஸ்தானில் இருந்து ஏமன், ஓமன், ஈரான் வரை இருக்கக்கூடிய நாடுகள், அந்த பகுதியில் இருக்கக்கூடிய சிரியா, மற்ற நாடுகள் எல்லாம் ஒரு குடையின் கீழே வர வேண்டும் இந்த பொது எதிரியை எதிர்ப்பதற்காக என்பது போன்ற ஒரு செய்தியை வெளியிட்டு இருக்கிறார். அதில் திருமறை QURAN இல் இருந்து சில வாசகங்களை எல்லாம் எடுத்து காட்டி பேசியதாக நாம் அந்த மொழிபெயர்ப்புகளை பார்க்க முடிகிறது. அதை தாண்டி ஹிஸ்புல்லா என்று சொல்லக்கூடிய அந்த அமைப்பை சார்ந்த நஸ்ருல்லா கொல்லப்பட்டதை வந்து கண்டித்ததோடு இல்லாமல் அவரை அவரை மிகப்பெரிய ஒரு உயிர் தியாகி என்பது போன்ற ஒரு செய்தியை சொல்லி அவர் விட்டு சென்ற பணியை மற்றவர்கள், ஹிஸ்புல்லா அமைப்பை சார்ந்த மற்றவர்கள் செய்ய வேண்டும் என்கின்ற ஒரு செய்தியை அவர் விட்டு இருக்கிறார். அதை தாண்டி இஸ்ரேலின் மீது இது நாம் இப்போ தொடுத்திருக்கக்கூடிய ஒரு தாக்குதல் என்பது ஒரு தொடக்கம்தான். இதைவிட வலியையும் வேதனையும் அவர்கள் அனுபவிக்கக்கூடிய கடுமையான தாக்குதல்களை அவர்கள் சந்திக்க வேண்டியிருக்கும் என்கின்ற ஒரு செய்தியை வந்து கொடுத்திருக்கிறார். இப்போ இஸ்ரேல் என்கின்ற ஒரு நாடும் இதே மாதிரியான ஒரு செய்தியை வந்து கொடுத்திருக்கிறது. என்னன்னு சொல்லி கேட்டா, ஈரான் தன்னுடைய மிகப்பெரிய ஒரு தவறை செய்து விட்டது என்கின்ற ஒரு செய்தியையும் வந்து வெளியிட்டு இருக்கிறது. அப்போ இரண்டு நாடுகளுக்கு இடையில் மிகப்பெரிய ஒரு பதட்டமான ஒரு சூழல் என்பது உருவாகி கொண்டு இருக்கிறது.
இதே நேரத்தில் காசா பகுதியில் இருந்து சில ராக்கெட்டுகள் இன்று ஏவப்பட்டு அவை அயன்டோம் என்கின்ற அந்த விஷயத்தை தாண்டி சென்று இஸ்ரேலில் விழுந்ததாக சொல்லப்படுகிறது. அது ஏறக்குறைய ஒரு மாத காலத்திற்கு பிறகு காசா பகுதியில் இருந்து சக்சஸ்ஃபுல்லாக அந்த ஏவுகணை ஏவப்பட்டு இருக்கிறது என்று சொல்லப்படுகிறது. பொதுவாக இந்தியாவில் இருக்கக்கூடிய ஊடகங்கள் இஸ்ரேலுக்கு நடந்திருக்கக்கூடிய தாக்குதலை மிகப்பெரிய அளவிற்கு அண்டர் பிளே பண்ணி செய்யக்கூடிய செய்திகளைத்தான் வெளியிட்டுக் கொண்டு இருக்கிறார்கள். அவர்கள் இந்திய ஊடகங்களா இல்லை இஸ்ரேலிய அரசாங்கத்திடம் பணம் பெற்று செயல்படக்கூடிய ஊடகங்களா என்று சந்தேகப்படக்கூடிய அளவிற்கு இஸ்ரேலினுடைய ஊதுகுழலாகத்தான் இங்கே இருக்கக்கூடிய பல ஊடகங்கள் இருக்கிறது. தமிழகத்தில் இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய பல பத்திரிகைகள் கூட அவ்வாறு செயல்படுவதை நம்மால் பார்க்க முடிகிறது. இரண்டு தரப்பிற்கும் நியாயமான விஷயங்களை பேசக்கூடியவர்களாக, இரண்டு தரப்பின் பக்கங்களிலும் இருக்கக்கூடிய விஷயங்களை சரிசமமாக எடுத்து சொல்வதற்கு பதிலாக ஒரு பக்கத்தை தூக்கியும் ஒரு பக்கத்தை இறக்கியும் பேசக்கூடியதாக இங்கு இருக்கக்கூடிய ஊடகங்கள் செயல்படுவது என்பது வழக்கம் போல் அவர்கள் ஊடக தர்மத்தை பின்பற்றாதவர்கள் என்பதை வெளிச்சம் போட்டு காட்டிக்கொண்டு இருக்கிறது. பெரிய அளவிற்கு இஸ்ரேலில் பாதிப்பு வந்து ஏற்பட்டு இருக்கிறது என்பதை ஒரு சில ஊடகங்கள் தான் வந்து சொல்கின்றன. பல ஊடகங்கள் அதை மறைக்கக்கூடிய காட்சிகளை வந்து நாம பார்த்து கொண்டு இருக்கின்றோம். லெபனானில் நடத்திய ஒரு தாக்குதலில் பலர் கொல்லப்படுவதை பற்றி பெருமையாக பேசக்கூடிய நாடுகள், யுஎன்ஜிசி என்று சொல்லக்கூடிய ஐநாவினுடைய பொது கவுன்சில் கூட்டத்தில் போயிட்டு ஜெனரல் அசம்பிளி யுஎன்ஜிஏ என்று சொல்லக்கூடிய அதுல போயிட்டு பேசி வந்திருக்கக்கூடிய பெஞ்சமின் நெத்தன்யாகுவை குறித்து பேசக்கூடிய ஊடகங்கள், அந்த பெஞ்சமின் நெத்தன்யாகு பேசிய அதே யுஎன் ஜெனரல் அசம்பிளியில பல நாடுகள் அவருடைய பேச்சை புறக்கணித்து சென்று வெறும் காலி சேர்களுக்கு அவர் பேசிக்கொண்டிருந்ததை பார்க்க முடிந்தது. அந்த கேலரியில் உட்கார்ந்து கொண்டு அழைத்து வந்த ஆட்களை வைத்துக் கொண்டு கைத்தட்டி கொண்டும் கூச்சல் போட்டுக் கொண்டும் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு கேவலம் வந்து இஸ்ரேல் யுஎன் ஜெனரல் அசம்பிளியில் நடந்திருக்கக்கூடிய செய்திகளை வந்து பார்க்கிறோம். ஐசிஜே என்று சொல்லப்படக்கூடிய இன்டர்நேஷனல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸில் வந்து இஸ்ரேல் என்பது மிகப்பெரிய இன அழிப்பை, இன படுகொலை செய்த ஒரு நாடு என்கின்ற விஷயத்தை ஐசிஜே என்று சொல்லக்கூடிய அந்த உலக கோர்ட் வந்து ஒரு வெளிப்படையாகவே வந்து தீர்ப்பாகவே கொடுத்திருக்கிறது. நாற்பதாயிரம் பேரை கொன்று இன அழிப்பை செய்த ஒரு நாடு என்று பட்டம் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு நாட்டிற்கு எவ்வாறு இந்தியாவில் இருக்கக்கூடிய ஊடகங்கள் இன்னும் வெண்சாமரம் வீசிக்கொண்டு இருக்கின்றன. இதே போன்று ஒரு குற்றத்தை உலகில் இருக்கக்கூடிய மற்ற நாடுகள் செய்தால் அவர்களை இந்த அளவிற்குத்தான் அவர்கள் கையாள்வார்களா என்கின்ற கேள்வி வந்து இருக்கிறது. அப்போ உங்களுடைய ஊடக தர்மம், உங்களுடைய மனிதாபிமானம், சக மனிதனின் மீது இருக்கக்கூடிய மனித நேயம் எங்கே சென்றது என்கின்ற கேள்வி என்பது வருகிறது. ஐசிசி என்று சொல்லப்படக்கூடிய இன்டர்நேஷனல் கிரிமினல் கோர்ட்டில் கிரிமினல் என்று குற்றம் சாட்டப்பட்டு கைது செய்யப்படுவார் என்று சொல்லப்பட்டிருக்கக்கூடிய பெஞ்சமின் நெத்தன்யாகுவை குறித்து எந்த ஒரு செய்தியும் பேசப்படுவதில்லை. பெஞ்சமின் நெத்தன்யாகு இந்த போரை நடத்துவதற்கே காரணம், இந்த போர் நின்று விடுமையானால் அவர் தன்னுடைய இஸ்ரேல் நாட்டிலேயே கைது செய்யப்படுவார் என்கின்ற ஒரு காரணத்திற்காகத்தான் எத்தனை ஆயிரம் பேரை கொன்றாலும் பரவாயில்லை என்று அவர் நடத்தி கொண்டு இருக்கிறார். நாற்பதாயிரம் பேர் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். பத்து லட்சத்திற்கும் அதிகமான மக்கள் இன்னும் ஒரு ஏர்போர்ட் அளவிற்கான இடத்தில் ஏறக்குறைய பத்து லட்சம் மக்கள் படு மோசமான சூழல்களில் வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். பல ஆயிரக்கணக்கான பேருக்கு ஒரே ஒரு டாய்லெட் என்கின்ற மோசமான ஒரு நிலை.
உலகத்தில் அழிந்து போன போலியோ என்கின்ற அந்த நோய் கிருமி மீண்டும் பரவக்கூடிய ஒரு சூழல், பசி பட்டினியோடு வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய மக்கள், உலகத்திலேயே மிகவும் மோசமாக வறுமையில் வாடக்கூடிய மக்கள் இருக்கக்கூடிய ஒரு நாடாக இன்றைக்கு காசா இருந்து கொண்டிருக்கக்கூடிய விஷயத்தை உலகத்தினுடைய பொது பத்திரிகைகள் இன்னும் செய்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் இது எல்லாம் யார் கண்களிலும் தெராமல் இஸ்ரேல் என்கின்ற ஒரு நாட்டினுடைய வீர பராக்கிரமங்களை பற்றி பேசுவதில் புலங்காகிதம் அடைவார்களேயானால் நீங்கள் எப்படிப்பட்ட மனிதர்கள் என்கின்ற ஒரு கேள்வியை சாதாரணமான மக்களினுடைய உள்ளங்களில் வந்து செல்கிறது. இந்த உலகில் போர் என்பது நிறுத்தப்பட வேண்டும், சாதாரண மக்கள் கொல்லப்படுவது நிறுத்தப்பட வேண்டும், அப்பாவி மக்கள் எந்த தரப்பில் இருந்தாலும் அவர்கள் கொல்லப்படுவது நிறுத்தப்பட வேண்டும். அக்டோபர் ஏழு அன்று நடந்த அந்த தாக்குதலில் இஸ்ரேலில் அப்பாவி மக்கள் கொல்லப்பட்டிருப்பார்களேயானால் அது கண்டிக்கத்தக்கது. அதே நேரத்தில் அந்த ஒரு காரணத்தை வைத்துக் கொண்டு நாற்பதாயிரத்திற்கும் அதிகமான மக்களை கொன்று குவித்திருக்கிறார்கள். அதில் இருபதாயிரத்திற்கும் அதிகமானவர்கள் பச்சிலம் குழந்தைகளும் பெண்களும். இந்த விஷயத்தில் யாருடைய நாவும் அசைவதில்லை, இந்த விஷயத்தை குறித்து யாருடைய நாவும் பச்சாதாபம் படுவதில்லை என்பதுதான் வேதனைக்குரிய ஒரு விஷயமாக இருந்து கொண்டு இருக்கிறது. இதை பார்த்து கொண்டு அமைதியாக இருக்கக்கூடிய நாடுகள் இது குறித்து உடனடியாக சிந்திக்க வேண்டிய ஒரு தேவை என்பது இருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் இந்தியா சுதந்திரம் அடையக்கூடிய ஒரு நேரத்தில் இஸ்ரேலையும் பாலஸ்தீனத்தையும் எவ்வாறு இந்தியா அணுகியது என்பதை உலகம் அறிந்திருக்கிறது. இஸ்ரேல் என்கின்ற ஒரு நாடை அங்கீகரிப்பதையே பாவமாக கருதிய ஒரு நாடாக இந்தியா இருந்தது. பாலஸ்தீனத்தை முதல் முதலில் அங்கீகரித்த ஒரு நாடாக இந்தியா இருந்தது. பாலஸ்தீனத்தினுடைய அதிபராக இருந்த யாசர் அராஃபத்தை வெண்சாமரம் வீசி வரவேற்ற ஒரு நாடாக இந்தியா இருந்தது. நட்பு சக்தியாக பார்த்த ஒரு இந்தியா பாலஸ்தீனத்தில் இருக்கக்கூடிய மக்களினுடைய உரிமை போராட்டம் நியாயமானது என்பதை பேசிய ஒரு மனிதராக மகாத்மா காந்தி அவர்கள் இருந்தார். இப்படிப்பட்ட ஒரு சூழலில் இந்தியாவினுடைய இன்றைய நிலைப்பாடு இஸ்ரேலுக்கு ஆதரவாகத்தான் இருக்கிறது. உலக மக்களுக்கு காட்டிக்கொள்வதற்காக நாங்கள் பாலஸ்தீனத்தையும் இஸ்ரேலையும் சமதூரத்தில் வைத்திருக்கிறோம் என்று நீங்கள் பாசாங்கு காட்டலாம். இஸ்ரேலை போரை நிறுத்த வேண்டும் என்று சொல்லி நீங்கள் வாய்மொழியாக சொல்லலாம். ஆனால் இஸ்ரேலுக்கு இன்னும் நீங்கள் ஆயுதங்களை அனுப்பி கொண்டிருக்கிறீர்கள் என்கின்ற ஒரு குற்றச்சாட்டு இருந்து கொண்டு இருக்கிறது. இஸ்ரேலினுடைய புனர் நிர்மாணத்திற்காக இங்கே இருந்து செல்லக்கூடிய இந்தியர்களினுடைய நிலைமை என்ன? பீகாரில் இருந்தும் ஜார்க்கண்டிலிருந்தும் உத்தரப்பிரதேசத்திலிருந்தும் ஏராளமானவர்கள் அங்கே வேலைகளுக்காக அனுப்பப்படுகிறார்கள். அவர்களுடைய உயிருக்கு யார் உத்தரவாதம் தருவது? இன்னைக்கு அங்கே போய் மக்கள் வேலை செய்வதற்கு தயாராக இல்லாத ஒரு சூழலில் பாலஸ்தீனத்தில் இருந்து அங்கே சென்று வேலை செய்தவர்களினுடைய வரத்து நின்று போயிருக்கக்கூடிய நேரத்தில் அவர்களுக்கு உதவக்கூடிய ஒரு வேலையை இந்தியா செய்யுமேயானால் நீங்கள் இஸ்ரேலுக்கு ஆதரவாளர்களாக இருக்கிறீர்கள், இன அழிப்பை செய்யக்கூடியவர்களுக்கு ஆதரவானவர்களாக இருக்கிறீர்கள். நீங்கள் யூஎன் கவுன்சிலில், யூஎன் செக்யூரிட்டி கவுன்சிலில் இஸ்ரேலுக்கு எதிராக வன்மையான உங்களுடைய கண்டனங்களை தெரிவிக்க வேண்டிய ஒரு சூழல் என்பது இருக்கிறது. எப்படிப்பட்ட எதிரான தீர்மானங்கள் வந்தாலும் அதை எதிர்த்து வாக்களிக்கக்கூடிய அமெரிக்காவை எதிர்த்து நீங்கள் பேச வேண்டிய ஒரு தேவை என்பது இந்த நேரத்தில் இருக்கிறது. இந்த போர் உடனடியாக நிறுத்தப்பட்டு இஸ்ரேல் பாலஸ்தீனம் ஆகிய இரண்டு நாடுகளுக்கான அந்த டூ நேஷன்ஸ் தியரி என்று சொல்லப்படக்கூடியது பேசப்பட வேண்டும்.
அந்த நாடு அங்கே இருந்ததற்கான எந்த ஒரு வரலாற்று ரீதியான ஆவணங்களும் இல்லை என்றாலும், அந்த நாடு அங்கே இருந்ததற்கான லீகல் ரைட்ஸ் அவர்களுக்கு இல்லை என்றாலும், இந்த பிரச்சனை தீருவதற்காவது குறைந்தபட்சம் டூ நேஷன் தியரி என்கின்ற ஒரு விஷயத்தில் இந்தியாவினுடைய அழுத்தம் என்பது இருக்க வேண்டும். தங்களுடைய நாட்டில் நீதியோடும் நேர்மையோடும் உரிமைகளோடும் பாலஸ்தீனிய மக்கள் வாழ்வதற்கான வேலைகளை உலக நாடுகள் செய்ய வேண்டும் என்கின்ற கோரிக்கை தான் ஒவ்வொரு மனிதர்களுடைய உள்ளங்களில் இருந்து கொண்டு இருக்கிறது. நாடுகளினுடைய தலைவர்களாக இருக்கக்கூடிய நீங்கள் இவற்றை பார்த்து கொண்டு அமைதி காப்பீர்களேயானால் மறுமை நாளில் இறைவன் முன்னிலையில் நீங்கள் பதில் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறீர்கள் என்று சொல்லிக்கொண்டு என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறோம். வாஹிர்துவான் அல்ஹம்துலில்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.
ISLAM மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.